இப்போ வந்து ஒரு pilli suniyam eval seivinai இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ இதுல இருந்து நம்ம பாதிக்கப்படாம இருக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும் குருஜி?
pilli suniyam, eval, சைவன்ன்றது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஆ. ம்.
அது அதை சாதாரணமாக எல்லாராலும் முடியாது, எல்லாரும் வைக்க முடியாது.
ம் ம் தெய்வ சக்தி இருக்கவங்களுக்கு வந்து seivinai, pilli suniyam, ஏவல்லாம் வந்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அம்மன் அவங்க கூடயே இருக்கு, இல்லை வந்து இந்த கடவுள் வந்து அவங்க கூடயே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? இது உண்மையா குருஜி?
இது வந்து நம்ம ஒரு கோயில் மூலியமாகவோ ஒரு ஜோசியர் மூலியமாகவோ குருஜி மூலியமாக தான் நான் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போ நம்ம தேடி வருவாங்க.
ம் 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 OH YES BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம நிகழ்ச்சியில இன்னைக்கு என்ன விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, pilli suniyam eval seivinai, இதுல இருந்து ஒரு நபர் பாதிக்கப்பட்டா என்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும், அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்றது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா குருஜி திருப்பதி ராஜு அவர்கள் தான். வணக்கம் குருஜி.
வணக்கம் அம்மா.
ஆஹ் குருஜி, இப்ப நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் pilli suniyam eval அப்புறம் seivinai, இது வந்து ஒரு நபருக்கு வந்தா என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் காட்டும்?
ஆமாம், ஆமாம்,
இப்போ நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ உடம்பு கண்டினியூஸாக வீட்டில் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும், இல்லை வந்து நல்ல வியாபாரம் போயிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு சரிவு ஏற்படும், இல்லை கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்காம போயிடும்.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை ஒரு சரீரத்துக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த pilli suniyam eval seivinai அப்படின்ற விஷயங்கள் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் தகவல்கள் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்கிறேம்மா.
ம்
நீங்கள் கேட்ட கேள்வி கூட ரொம்ப நல்ல கேள்வி.
ம்
இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில், சூழ்நிலையிலோ, இப்போ இருக்கிற விதத்திலோ நாட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் தான் இந்த pilli suniyam, சைவனை, eval என்ற விஷயங்கள்.
ம் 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 ம்
ஓகேவா? ஜென்ரலாக வந்து நிறைய பேருக்கு வந்துமா ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னேற்றம் வாழ்கிறது சில பேருக்கு பிடிக்காது.
ம் கண்டிப்பா.
அவங்க நல்லா இருப்பா, நல்லா தான் இருப்பாங்க.
ம்
இப்போ வீட்டுக்கு ஏற்றாப்புல எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு ஏற்றாப்புல இருக்கிறவங்கள பார்த்துக்கலாம்.
ம்
அவங்க வந்து நல்லா வாழ்கிறது, புள்ள குட்டியோட நல்லா சந்தோஷமாக ஒரு கார் வாங்கி, ஒரு வீடு வாங்கி, நல்ல ஒரு வேலையிலோ நல்ல ஒரு பிஸ்னஸோ வச்சு சந்தோஷமாக வாழ்கிறது சில பேருக்கு பிடிக்காது.
ம் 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 ஆமா.
கெட்ட கண்கள் சொல்லுவாங்க. கெட்ட கண்கள் இருக்கும் சில பேருக்கு.
ஆமா.
ஓகேவா? நரதிஷ்டி நரகோசை சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி திஷ்டி பிரச்சனைகள், நரதிஷ்டி நரகோசை, அந்த பிரச்சனைகளை வந்து உருவாகும்.
ஓகே.
இவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு.
ம் ம் ம்
எக்ஸாம்பிள் சொல்லணுமா, பாம்புக்கு பன்னுல விஷம் இருக்கும், மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு தான் விஷம்.
ஆமா. கண்ணுல விஷம்.
ஓகேவா?
புரியுது. ம்
கல்லடியான பல்லாம் தவிர கண்ணடி படக்கூடாது சொல்லுவாங்க பெரியவங்க.
கண்டிப்பா.
ஓகேவா?
ஆமா.
அந்த மாதிரி அந்த பிரச்சனைன்றது அவங்களுக்கு இருக்கிறனால, அந்த பார்க்கறனால அந்த கண்ணடி, அந்த கெட்ட கண்கள், விஷ கண்களோட விதம் நம்ம குடும்பத்து மேலே உழுவும் போது அதை வந்து அப்படியே அந்த பிரச்சனை உருவாகும் உடம்புல.
ம் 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 ம்
தேவையில்லாத பிரச்சனைகள் ஆகிறதோ, உடம்பு சரியில்லாமல் போகிறதோ, வேலைகள் விஷயத்திலோ, பிஸ்னஸ் விஷயத்திலோ, தொழில் விஷயத்திலோ நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்காமல் இருக்கும்.
ம்.
அது வந்து நார்மலான திருஷ்டி பிரயோகம் எல்லாரும் வைக்கிறது தான், செய்கிறது தான்.
ம். ம், ம்.
ஒருத்தர் நல்லா இருந்தால் போய் நல்லா இருக்காரு, நல்லா ட்ரெஸ் ட்ரெஸ் போட்டு ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு வந்தால், ஓ நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்கார் ஆளுன்னு சொல்லி அந்த அது திருஷ்டியாக வரும் மாறும்.
ஆமா. ம், ம், ம்.
அது நார்மலாக நம்ம டயத்தில் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, உப்பு, கல் உப்பு, ரெண்டு மிளகு, இதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு, இந்த லெஃப்ட் கையில் வச்சுக்கிட்டு யாருக்கு திருஷ்டி இருக்கோ அவங்கள உட்கார வச்சு கையில் இந்த திருஷ்டி எடுத்து கீழே எடுத்து இது மாதிரி கீழே இது மாதிரி மூணு வாட்டி எடுத்துட்டு துப்பிட்டு வெளியில் போய் ரோட்டில் கொண்டு போட்டால், குப்பையில் போட்டால் அது போயிடும்.
ம். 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 ஓகே, புரியுது. கண் திருஷ்டி நீங்கிறதுக்கு இந்த விஷயம் பண்ணலாம்.
ஆமாம், அதுக்கு எடுக்கிற வேண்டிய விஷயங்கள் இருக்கும்.
ம்.
எந்தெந்த நேரத்தில் எடுக்கணும், எந்தெந்த கா டயத்தில் எடுக்கணும் என்ற விஷயங்கள் இருக்கும்.
ம். ம்.
அந்த டயத்தில் தான் அது செய்யணும்.
ஓகே. ஆ.
இது வந்து நார்மலாக போகிறது தான்.
ஓகே.
pilli suniyam, eval, சைவன்ன்றது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஆ. ம்.
அது அதை சாதாரணமாக எல்லாராலும் முடியாது, எல்லாரும் வைக்க முடியாது.
ம், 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 ம். ம். ஓகே. இப்ப நிறைய பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, இப்ப படத்துலலாம் பார்த்திருப்போம், இப்படி காலடி மண்ணு வேணும், இல்ல முடி வேணும், இல்லைன்னா வந்து அவங்க யூஸ் பண்ண ஏதோ ஒரு துணியோட ஒரு வேணும், ஆஹ் அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
இப்போ சில பேர் ஆமாம் ஆமாம் வேணும், கர்ச்சீப்போ துணியோ ட்ரெஸ்ஸோ போட்டிருக்க ட்ரெஸ்ஸோ. ஆமாம்,
இது உண்மையாவே தேவைப்படுமா ஒரு pilli suniyam eval வைக்கிறதுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக தேவைப்படும்.
ஓகே. ம்.
அவங்களோட விதத்தில் இந்த சைவன பிரச்சனை, pilli suniyam, eval விஷயம் பொறுத்த வரைக்குமா கண்டிப்பாக வந்து வைக்கணும் அப்படின்ற போது அது வேணும்.
ம். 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 ஓகே.
எடுக்கிறன்ற போது அது தேவையில்லை.
ஆ, புரியுது.
இது இப்போ நம்ம வைக்கிறத பற்றி பேசுவோம்.
ஆமா.
இந்த மாதிரி ஆட்களை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும்னா அது எல்லா இடத்துலையும் செய்ய முடியாது, எல்லாருனாலும் முடியாது.
ம். ம். ம்.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதுக்குன்னு விஷயங்கள் தெரிஞ்சவங்க தான் அது செய்ய முடியும்.
ஆ. ம். ம்.
அதுக்கு படித்து பட்டம் வாங்கியோ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ம், புரியுது.
அதுக்கு வந்து தாத்தா காலத்துலேருந்து பரம்பரை பரம்பரையாக அனுபவம் தான்.
ம்.
அது செய்ய வேண்டிய அனுபவங்கள் சில பேர் இருக்கும்.
ஆமா.
அந்த அனுபவம் உள்ள ஆட்கள் வந்து அது செய்கிறதுக்கான பவர் இருக்கும் அவங்கள்ட்ட, அவங்க செய்வாங்க.
ம். ம். ஓகே.
அப்படி செய்கிறாங்க அப்படின்னா அது கெட்டதுக்கு செய்வாங்க அவங்களாம், நல்லதுக்கு செய்ய மாட்டாங்க, கெட்டதுக்கு தான் செய்வாங்க.
ம், ம். ஆமா. ம்.
சுடுகாட்டில் நைட்டு பன்னெண்டு மணி அப்போ டயத்தில் அந்த சுடுகாட்டில் உக்காந்து அந்த பொம்மை வச்சு யாருக்கு வசியம் இந்த சைவனை பண்ணுறோம், யாருக்கு eval விட்றோம், யாருக்கு pilli suniyam வைக்கிறோம் நினைக்கிறாங்களோ அவங்களோட சம்மந்தப்பட்ட ட்ரெஸ்ஸோ, கச்சிப்போ, ட்ரெஸ்ஸோ, தலைமுடியோ, காலடி மண்ணோ, ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க சம்மந்தப்பட்ட பொருளை எடுத்து வந்து அந்த சுடுகாட்டில் வச்சு கோலம் போட்டு ஹோமம் வச்சு தீபம் வைப்பாங்க.
ம். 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 ம்.
அக்கண்ட ஜோதி ஏற்றி வைப்பாங்க.
ம், ம், ம்.
ஜோதி ஏற்றி வச்சு அதுக்கான பூஜைகள் செஞ்சு அவங்க ஃபோட்டோ உடம்பு அதெல்லாம் வச்சு ஒரு பொம்மை ரெடி பண்ணுவாங்க.
ம். ம். ஓகே.
பொம்மை ரெடி பண்ணி அந்த பொம்மை அந்த இடத்துல வச்சு அந்த பொம்மைக்குள்ளே இந்த இது இவங்களோட இதுகளை உள்ள அனுப்பி அவங்க பேர் பேரிலோ யாருக்கு வைக்க போகிறாங்களோ அவங்க பேரிலோ அந்த பொம்மை மூலியமாகவே வசி அந்த சைவனை சூனியம் இதெல்லாம் அதுக்குள்ளே அனுப்புவாங்க.
ம். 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 ஓகே.
அனுப்பும்போது அந்த பொம்மை வந்து ஒரு உயிருள்ள பொம்மை மாறுவாங்க அந்த இடத்துல.
ம். ம்.
அதை அனுப்பும்போது இவங்களுக்கு யாருக்கு பேரில் வைக்கிறாங்களோ அவங்க எங்கே இருந்தாலும் எங்கே தூங்கிட்டு இருந்தாலும் உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும் உணர்வு வரும்.
ம். ம்.
அந்த உணர்வு வந்தப்போ அது தெரியும்.
ஓகே, ஓகே. இப்ப வந்து ஒரு வீட்ல எடுத்துக்கிட்டோம்னா இந்த seivinai pilli suniyam இருக்கு இல்லையா, இது யாரை முதல்ல பாதிக்கும்?
ஆமாம், வீட்டில் வைக்கிறாங்க.
ஆ வீட்ல இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம seivinai வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பம் அழிஞ்சு போகணும்னே வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து யாரை பாதிக்கும் ஃபர்ஸ்ட்?
ஃபஸ்ட்டு வந்துமா அந்த குடும்பத்தில் பெரியவர் தலைவர் யாரோ, குடும்ப தலைவர், அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறவரு, குடும்ப தலைவர், அவங்களோட ஒய்ஃபு, மனைவி, அந்த மாதிரி மெயினாக வந்து அவங்களுக்கு தான் வரும்.
ஓகே. ஆ. ம். ம். ம்.
குடும்ப தலைவருக்கு தான் வரும்.
ஓகே. இந்த வருமானம் ஈட்டுறவங்களுக்கு.
ஆமாம், வரும். சில பேர் வந்து இது எதனால் அப்படின்னா, தொழில் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்றா, ஒரு நல்ல வேலையில் இருக்காங்க, நல்ல பொசிஷனில் இருக்காங்க அப்படின்ற போது அவங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சா அவங்க பேரில் வைப்பாங்க.
ஆ. ம். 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 ம்.
யாருக்கு தான் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, யார் பிஸ்னஸ் வேலை செய்யக்கூடாது, பெரிய லெவலில் போகக்கூடாது, சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையில் வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க, அவங்க பேரில் வச்சு அவங்க மட்டும் தான் வரும்.
ம். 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 ஓகே.
அப்படி இல்லாமல் அவங்க வீட்லேயே அவங்க பசங்க இருக்காங்க, அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களுக்கு அவங்க அவங்க குடும்பத்தில் அவங்க யாராவது ஒருத்தர் பிடிக்கல, பசங்க பிடிக்கலனாலும் யாரை பிடிக்கலனாலும் அவங்க அவங்க பேரில் வச்சா குடும்ப தலைவரே இருந்தாலும் சரி, அவருக்குன்றது கிடை மட்டும் இல்லாமல் யாருக்கு வைக்கிறாங்களோ அவங்களுக்கும் அது போகும்.
ம். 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 ஓகே.
அந்த பிரச்சனை அது ஆகும், வரும்.
ம்.
ஓகேவா?
இப்போ வந்து ஒரு pilli suniyam eval seivinai இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இதுல இருந்து நம்ம பாதிக்கப்படாம இருக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும் குருஜி?
ம். pilli suniyam eval இது வந்து மா நம்ம வந்து அதுக்கு முன் எச்சரிக்கைன்றது வந்து அது எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே.
அது யாருன்னு வைக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது.
கண்டிப்பா. ஆமா.
இப்போ நமக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு நம்ம சொல்லி வராது.
ம்.
ஒரு நோய் நமக்கு சொல்லி வராது.
ம்.
ஓகேவா?
ம்.
இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா சொந்தக்காரங்க வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க.
ம். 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 ம்.
ஐயா இந்த மாதிரி சொந்தக்கார வீட்டில் எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, கல்யாணமோ இல்லை விசேஷமோ ஏதோ நடக்குது, வாங்கன்னு கூப்பிடுவாங்க.
ம். ம்.
அது நமக்கு சொல்லி வரும், இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு.
ம். ஆமா. ம்.
இந்த பிரச்சனை வியாதின்றது நம்ம சொல்லி வராது.
கண்டிப்பா.
இந்த மாதிரி இந்த சைவனை வைக்க போகிறாங்க, suniyam வைக்க போகிறாங்க, நமக்கு இதை பண்ண போகிறாங்கிறது நமக்கு வந்து அது அவங்க அன்எக்ஸ்பெக்டடாக வர்றது தான். நம்ம சொல்லி நம்ம தெரிஞ்சு வர்றது கிடையாது அது.
ம். ஆமா, கண்டிப்பா.
அதனால் வந்து அது வந்த அப்புறம்தான் அது எந்த விதமாக நமக்கு இருக்கோ, அதை எப்படி எடுத்துக்கணும், எப்படி சரி பண்ணிக்கணும், யார் பார்த்தா அது சரியாகும், எங்கே போனால் நம்ம பிரச்சனை சரியாகும், நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்க முடியும், குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ முடியும் என்ற விஷயம் அது வந்தப்புறம் தான் தெரியும்.
ம். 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 ஓகே.
வர்றதுக்கு முன்னாடி அது எப்படின்னு தெரியாது. நான் சொன்ன மாதிரி அது வச்சாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் தூக்கத்தில் இருந்தாலும் வெளியில் எங்கே இருந்தாலும் கூட அந்த உணர்வு தெரியும், நமக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை உருவாச்சு என்ற ஒரு உணர்வு தெரியும்.
ம். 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 ஓகே. ஓகே.
உடம்பு அதிர்ச்சியோ, புல்லரிக்கிறது, கை சில விஷயங்கள் நம்ம வந்து அதிர்ச்சியாக நம்ம கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் நடக்கும்போது ஆச்சரியப்பட முடியாது, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும்.
ம். ம். ஆமா.
அது அது நமக்குள்ளே வந்திருக்குண்ணா.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அந்த கனவுகள் மூலிமா உடம்புல பிரச்சனைகள், இந்த சூன்யம், இந்த pilli suniyam, இந்த seivinai இதெல்லாம் வச்சாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன ஆகும்னா வியாபாரம் நல்லா போய்கிட்டு வியாபாரம் டக்குன்னு விழுந்துடும்.
ம். ம். seivinai. ஆ. ம். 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 ஓகே.
பெரிய லெவலில் போக முடியாது.
ம்.
எதனால் விழுந்துச்சு இப்போ நமக்கு புரியாது.
ஆமா.
நல்லா இருந்தோமே, இப்போ நல்லா பயந்துட்டு இருந்தோமே, நல்லா போயிட்டு இருந்தே திடீர்னு இப்படி ஆயிடுச்சு.
இப்படி ஆகிட்டோமே.
டெண்டர் சில டெண்டர் கொடுப்பாங்க, சில பிஸ்னஸ் கொடுப்பாங்க, சில விஷயங்கள் பண்ணி கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அது எல்லாமே போயிடும்.
ம்.
நம்ம கைவிட்டு போய் வேறு ஆளுக்கு போய் மாறிக்கிட்டு இருக்கும்.
ம், ம், ம். ம்.
திடீர் திடீர்னு மாறிக்கிட்டு இருக்கும். நல்லா இருந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருந்த பிஸ்னஸ் இப்படி ஆயிடுச்சு, தொழில் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நமக்கு ஒரு மைண்டில் ஒன்றும் புரியாதுங்க.
ஓகே.
எதனால் இப்படி ஆகுதுன்னு தெரியாது.
ம்.
இது இந்த சூன்யத்தினால்தான் அது ஆகுது.
ஓகே.
அது இல்லாமல் உடம்புக்குள்ளே நோய்கள் உண்டாகும், தேவையில்லாமல் நோய் உண்டாகும்.
ம். ம். ம்.
திடீர்னு இன்றைக்கி நேற்று நல்லா இருப்பாங்க, இன்றைக்கி பிரச்சனை வந்துடும்.
ஆ, புரியுது.
வயிற்று வலிக்குது, கழுத்து வலிக்குது, தலை வலிக்குது, முழங்கால் வலிக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகுது, இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். இருந்துட்டே இருக்கும்.
இப்போ என்னடா இந்த பிரச்சனை இப்படி ஆகிட்டு இருக்கேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா அவர் ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
இருந்தானே இருக்க சொல்லுவாங்க.
ஆமா.
நோய் இல்லாமல் எப்படி தெரியும்? அதில் தெரியாது இல்லையா?
ம். தெரியாது.
இல்லையா சொல்லுவாங்க.
ம்.
அவங்க பண்ணுறதை அவங்க பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, இருக்காது.
ம், ம், ம்.
ஒன்றும் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இவங்க வீட்டுக்கு வந்தப்பறம் ஒரே ஆலோசனை, எதுக்கு இல்லை சொல்கிறாங்க, எதுவுமே இல்லை, ஆனால் ஏன் வயிற்று வலிக்குது, ஏன் கால் வலிக்குது, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது, எதனால் இப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க உடம்பு அவங்களுக்கு என்ன யோசிக்க தோணாது.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் தான் கடவுளை வந்து அவங்களுக்கு ஒரு ஆசிரியர் ஒரு மூலியமாக ஒரு சிக்னல் கொடுக்குற மாதிரி ஒரு இதான் சொல்லுவாங்க தமிழில் அப்படின்னா அறிகுறி காட்டுவாங்க.
ம். ம், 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 ம். ஒரு அறிகுறி காட்டுவாங்க. ம்.
அறிகுறி காட்டுறது எப்படின்னா அவங்களுக்கு கனவு மூலியமாக இது மூலியமாகவும் ஏதோ ஒரு அவங்களுக்கு தோணும், சரி இது இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் சரியாக மாட்டேது, ஏதாவது ஒரு பிரச்சனையா, ஏதாவது பேய் பிடிச்சிருக்கா, இல்லை சைவன பிரச்சனையா, என்ன இருக்குது எனக்கு அப்படின்னு யோசனை வந்து யோசிக்க தோணும்.
ம். ம், ம்.
அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஞாபகம் வரும், இது வந்து நம்ம ஒரு கோயில் மூலியமாகவோ ஒரு ஜோசியர் மூலியமாகவோ குருஜி மூலியமாக தான் நான் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போ நம்ம தேடி வருவாங்க.
ஓகே. ம். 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 ஓகே.
வரும்போது அவங்கள விதங்க வச்சு அவங்கள உட்கார வச்சு பார்க்கும்போது அதெல்லாம் தெரியும், அந்த seivinai பிரச்சனைலாம் தெரியும்.
ம்.
தெரியும் போது அதை எப்படி எடுக்கணும், எப்படி கிளியர் பண்ணணுமோ கூட அதெல்லாம் நான் சொல்லுவேன் அவங்களுக்கு.
ஓகே. இப்ப பார்த்தோம்னா, தெய்வ சக்தி இருக்கவங்களுக்கு வந்து seivinai, pilli suniyam, evalலாம் வந்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அம்மன் அவங்க கூடயே இருக்கு. இல்ல வந்து இந்த கடவுள் வந்து அவங்க கூடயே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? இது உண்மையா குருஜி?
தெய்வ சக்தி இருக்கிறவங்களுக்கு வந்து seivinai வைக்க முடியாதுன்றது வந்து அதை வைக்கலாம், வைக்கிறவங்க வைப்பாங்க.
ஓகே.
ஏன்னா தெய்வம் இருக்கிற இடத்துலையும் துஷ்சக்தி இருக்கும்.
ம். ம்.
சில டயத்து சில சில கொஞ்சம் கொஞ்சம் பிளேஸ் சொல்லலாம்.
ம், ம். ம்.
எப்படி சொல்லணும், கொஞ்சம் சில பிளேஸ்னால் இப்போ அம்மாள் கோயிலும் அந்த மாதிரி கிடையாது.
ம். ஓகே.
ஊருக்கு வந்து எல்லையில் சில கோயிலில் இருக்கும்.
ஆ. கண்டிப்பா.
அந்த இடத்துல வந்து சாமி இருக்கிற இடத்துல பேய் இருக்கும், பேய் இருக்கும்.
ம். ம். ஓ! ஆ. ம்.
அது வந்து நமக்கு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் செய்யும்போது ஒரு அமாவாசை பௌர்ணமி டயத்தில் நம்ம தெய்வ சக்திகள் வந்து குறையும்.
ம். ம். ம்.
தெய்வ சக்தி குறையும் போது துஷ்ட சக்தியோட பவர் வந்து அதிகமாக இருக்கும், மேலே இருக்கும்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது வந்து இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தில் சைவனை செய்கிறவங்க, இந்த மாதிரி வந்து ஒருத்தர் அழிக்கணும், ஒருத்தருக்கு மந்திரம் வைக்கணும் அப்படி நினைக்கிற ஆட்களை வந்து அந்த ஒரு அந்த டயத்தில் செய்வாங்க.
ம். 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 ஓகே.
செய்யும்போது அவங்களுக்கு அது வரும், பாதிப்பு ஏற்படும்.
பாதிப்பு ஏற்படும். ஓகே.
ஏற்பட்டாலும் அது பெரிய லெவலில் இருக்காது.
ம்.
அந்த கடவுளோட ஆசீர்வாதம், அந்த சாமி அவங்க உடம்புக்குள்ளே வந்து அருள் வாக்கு சொல்லுது, அப்படி உண்மையாக இருந்தால் அந்த தெய்வ அந்த துஷ்சக்தி அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது, பாதிக்காது.
ம். ம். பெரிய அளவுல பாதிக்காது. ஓகே.
அப்படி இல்லை நார்மலான சாமி கும்பிட்றாங்க, ச பூஜை பண்ணுறாங்க, பூசாரி கோயிலில் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வரும்.
ஓகே. இப்ப வந்து நெறைய பேர் சொல்றாங்க, இப்படி வந்து pilli, suniyam, eval, seivinai எல்லாம் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருக்கும். குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது தானாவே வந்து போயிடும். அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது உண்மையா?
இது என்ன, நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க அந்த மாதிரி.
ஆமா.
pilli suniyam இந்த மாதிரி eval விஷயம் பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி அதை அனுப்பிட்டா அது வந்து ஃபஸ்ட்டு சைவனையாக இருக்கும், அது வந்து சூன்யமாக மாறும்.
ம். ம். ஓகே. ம்.
கொஞ் கொஞ்ச நாளுக்கு போன அப்புறம் ஏவலாக மாறும்.
ம். ஓ!
அதுக்கப்புறம் வந்து அது ஒரு ஒரு குட்டி சைத்தானாக மாறும்.
சரி. புரியுது, புரியுது.
குட்டி சைத்தானாக மாறி அது நாட்கள் போக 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 அது பவர் கூடும்.
ம். ம்.
பவர் கூட போய் ஒரு இதுலேருந்து ஒரு இதில் அப்படி பெருசாக மாறி அது வந்து ஒரு பெரிய லெவலில் உடம்புல பா பாதிப்பு கொண்டு வரும்.
ம். ம். ஓகே.
சில பேர் உயிரே போயிடும், ஆக்சிடென்ட்டுகள் ஆகும், கண்டங்கள் உயிர் கண்டம் கொண்டு வரும், தண்ணி கண்டம் வரும், ஆக்சிடென்ட் கண்டம் வரும், வாகன கண்டங்கள், இந்த மாதிரி கண்டங்கள் வரும்.
ஆ புரியுது. ம். ம், ம். ம். ம்.
உயிரும் சில பேர் போகும். திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவாங்க.
ஓகே. ம்.
எதனால் உயிர் போச்சு தெரியாது, ஹார்ட் அட்டாக் வந்து அட்டாக் சொல்லி இருப்பாங்க. ஆனால் இந்த பிரச்சனை எப்போ இருந்தால் இருக்குது தெரிஞ்சுக்காமல் அதை சரி பண்ணிக்காமல் அவங்க படுற செய்கிற தப்பு தான் இந்த மாதிரி உருவாகும்.
ம். ஓகே. புரியுது குருஜி.
ஆமாம்,
ஸோ eval பத்தி pilli, suniyam, seivinai இது ஒரு தனிநபரை எந்த அளவுக்கு பாதிக்கும், அவங்க குடும்பத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாவே சொன்னீங்க. ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி அம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.